ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விரதங்களிலேயே ஒரு அழகான அற்புதமான விரதமாகிய சக்தி நிறைந்த விரதம் பிரதோஷ விரதம். பல தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த பிரதோஷ விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். வாங்க. ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல இந்த பிரதோஷத்தை பத்தி சில பதிவுகள் நான் கொடுத்திருக்கேன். ஆனா சில வருஷங்கள் ஆயிடுச்சு அந்த பதிவு கொடுத்து. சமீபமாக நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி, இந்த பிரதோஷ விரதத்தை அன்னைக்கு கண்டிப்பா பட்னி இருக்கணுமா, டீ குடிக்கணுமா, பால் குடிக்கணுமா, இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது என்னெல்லாமா பலன்கள் தரும் அப்படின்னு. நிறைய பழைய வீடியோக்கள் இருந்தாலும் இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த பழைய வீடியோவை போய் பார்க்குற வழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் பிரதோஷத்தை பற்றி இந்த பதிவை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். முதல்ல பிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையிறாங்க அமிர்தத்தை எடுத்துக்கொள்வதற்காக. அப்படி கடைகின்ற போது அதிலிருந்து முதலில் வெளிப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலகால விஷம். அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு தேவர்களுக்கு அருள் புரிகின்றார். அருள் பெற்ற தேவர்கள் அந்த அமிர்தத்தை உண்ட பிறகு சிவபெருமானுக்கு போய் நன்றி சொல்லணுமா இல்லையா? அவர் தானே இந்த அமிர்தம் கிடைக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணார். அவர் அந்த விஷத்தை சாப்பிடலைன்னா இவங்களுக்கு எப்படி அந்த அமிர்தம் கிடைச்சிருக்கும்? அந்த நன்றி உணர்வை மறந்து விட்டு தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரே மகிழ்ச்சி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அன்னைக்கு பொழுத கழிச்சிட்டாங்க. அடுத்த நாள் தான் அவர்களுக்கு நினைவு வருது, ஆஹா சிவபெருமான் கிட்ட போய் நாம முதல்ல சொல்லி இருக்கணுமே, நன்றி சொல்லணுமே, மறந்துட்டோமே அப்படின்னு. அவங்க என்ன செய்தாங்கன்னா அபிஷேக பொருள்லாம் எடுத்துட்டு போய் நந்தி கிட்ட அனுமதி பெற்று சிவபெருமானை வழிபட்டு மகிழ்ந்த நாள் தான் பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான நாள். தோஷங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல வகையான தோஷங்கள் நமக்கு பேசப்படுது. ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை அல்லது பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு காரணமாக அமைவது என்ன அப்படின்னா இந்த தோஷங்கள்னு சொல்லிடுறோம். அதை எடுத்தோம்னா அதை பத்தியே நிறைய பதிவுகள் நம்ம கொடுக்கலாம். அவ்வளோ பெருசு, விடிய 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 பேசலாம். ஆனா அந்த தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படி வச்சுக்கோங்களேன், அது நாகதோஷமாக இருந்தாலும், தலைமுறை சாபமாக இருந்தாலும், ராகு கேது செவ்வாய் இப்படி எவ்வகையான தோஷமாக இருப்பினும் இந்த தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு சிறப்பான விரதம். அதனால்தான் இதற்கு பேரே பிரதோஷம், பிரதோஷம்னு பேர். அதாவது பிராணா விசேஷமான விசேஷமான தோஷங்களை கூட நீக்கும் தன்மை படைத்த ஒரு ஆற்றல் நிறைந்த சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னா அது இந்த பிரதோஷ திருநாள் தான். கேலண்டர்லேயே நம்ம பார்த்துடலாம் பிரதோஷம் என்னைக்கு வருகிறது அப்படின்னு. இந்த பிரதோஷத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பிரதோஷங்கள் பல வகையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நித்திய பிரதோஷம், மாத பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு நிறைய. அன்றாடம் மாலையில ஒரு 4 மணி 4:30 இருந்து 6 மணி வரைக்கும் அந்த பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மாதந்தோறும் வருவது, பட்சகாலங்களில் வருவது பட்ச பிரதோஷம். மகா பிரதோஷம் என்பது சனிக்கிழமை என்று வரக்கூடியதற்கு மகா பிரதோஷம் அப்படின்னு பேர். கடைசி பிரளய காலத்துல ஒரு பிரதோஷம் வருமா, அதற்கு பெயர் தான் பிரளய பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நமக்கு கேலண்டர்ல பார்த்தா இது சனி பிரதோஷமா இல்ல சாதாரண பிரதோஷமா அப்படிங்கிறது தெரியும். இதுல எந்த பிரதோஷம் விரதம் இருக்கணும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. எல்லா பிரதோஷமுமே விசேஷமானது, அதனால எல்லா பிரதோஷமுமே நாம் விரதம் இருக்கலாம். அதுல சனிக்கிழமை இருந்தால் சனி பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், தொல்லைகள் இவை நீங்கும் அப்படிங்கிறதுனால விசேஷமா சனிக்கிழமை பிரதோஷம் மகா பிரதோஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக பிரதோஷம் அனைத்து பிரதோஷங்களுமே சிறப்புக்குரியது. எல்லா நாளும் சாயந்தரம் ஒரு 4 மணி 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அதற்கு பல நூறு மடங்கு ஆற்றல் நமக்கு உண்டு. ஆனால் விரதமாக இருப்பது நமக்கு அந்த பிரதோஷ நாள் ஒரு நாள்ல தான். அந்த ஒரு நாள் எப்படி இருக்கணும்? காலையில் எழுந்து நீராடி விட்டு உபவாசமாக இருக்க முடிந்தவர்கள், நான் ஒவ்வொரு முறையும் கடந்த பல ஆண்டுகளாக இந்த உபவாசத்தை பத்தி சொல்றேன். என்னை நேர்ல பார்க்கக்கூடிய பல பேர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்மா நீங்க இந்த உபவாசத்தை பத்தி சொல்லும் போது உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க, அது உண்மையிலேயே எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுதுமா, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றீங்க. நம்முடைய நிலைமை நமக்கு தான் தெரியும். ஒரு மருத்துவரிடத்துல போய் நம்ம ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம், ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இல்லை குழந்தைக்காக ஒரு தொடர்ந்து சிகிச்சையில யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பட்னி இருக்க முடியாது. சில நாட்கள்ல ஏதாவது மருந்து கண்டிப்பா உணவு சாப்பிட்டுட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இருப்போம். சிலருக்கு வயதின் மூப்பின் காரணமாக பட்னி இருக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆக விரதம் என்பதை பட்டினியாக இருப்பது நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. அது எப்போதும் போல உங்களுடைய சௌகரியத்துக்கே நான் அதை விட்டுறேன். ஆனா ஒரு சிலர் கேட்குறீங்க, பால் குடிச்சா தப்பா, இல்லைன்னா பழம் சாப்பிட்டா தப்பா, இல்ல கோயிலுக்கு போறோம் அங்க ஏதோ ஒரு நைவேத்திய பொருள் கொடுத்துட்டாங்க அதை சாப்பிட்டா தப்பா அப்படின்னு. இல்ல தப்பு அப்படின்னு எதுவுமே இல்லை. நமக்கு இப்ப கோவில்ல கொடுக்கறது பிரசாதம், அந்த பிரசாதத்தை நாம எடுத்துக்கலாம். ஒரு பால் குடிச்சா நம்ம தெம்பா அன்னைக்கு நாள் முழுக்க வேலை செய்ய முடியும்னா ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். இப்ப பால் எடுத்துக்கலாம் நான் சொன்னோடனே அதுலயும் சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, டீ குடிக்கலாமா அப்படின்னு. உங்களுக்கு எது குடிச்சா அன்னைக்கு பட்னியா நீங்க இருக்க முடியும், ஒரு இளநீ குடிச்சுக்கலாம், ஒரு ஜூஸ் குடிச்சுக்கலாம்னு தோணுதா அதை நீங்க எடுத்துக்கோங்க.
விரதம் இருந்தேன், மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், வீட்டில் எல்லாரும் என்னை திட்டினாங்க அப்படிங்கிற பேருக்கு ஆளாகாம உங்கள் உடம்பை பாதுகாத்து கொள்ளுவதற்கு என்ன வழி அப்படின்னு எடுத்துக்கோங்க. பட்னிலாம் நான் அசால்ட்டா இருப்பேம்மா, அதெல்லாம் எதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, உடம்பு நல்லா இருக்கு அப்படிங்கிறவங்க உபவாசமாகவே இருங்க. மாலை 4 மணிக்கு மேல கோவில் பக்கத்துல சிவன் கோவில் இருக்குன்னா சிவன் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே சிவபெருமானுடைய திருவுருவப்படம் அல்லது லிங்கம் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு ஒரு பால் அபிஷேகம் செய்து நாம வழிபாடு பண்ணலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா நந்திக்கு பூஜையாகும். பிரதோஷத்தன்று நந்திக்காக கூடிய பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில இருக்கிறீங்க, ரொம்ப காலமா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அது தீரவே மாட்டேங்குது, என் குழந்தை நல்லா படிக்கணும், என் கணவனுக்கு நல்ல உயரிய பதவி கிடைக்கணும், இருக்கிற இடத்துல இருந்து நாங்க இன்னும் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் என்ன வேண்டுதல் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த பிரதோஷ நாள் அன்று விரதம் இருந்து கோயிலுக்கு போய் நந்திக்கு பூஜை ஆன உடனே அரிசியும் வெல்லமும் கலந்து, பச்சரிசி அதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு அதுல வெல்லம், நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்து அதை வந்து நந்திக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. பண்ண பிறகு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அதை நீங்க தானமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது நைவேத்தியம் செஞ்சு கொடுக்க முடிஞ்சா கொடுக்கலாம், இல்லைன்னா இதையாவது நாம தானம் கொடுத்துட்டு அன்றைக்கு சிவபெருமான் ரிஷபாரூடனராக எழுந்தருளக்கூடிய அந்த காட்சியை தரிசனம் பண்ணணும். ரொம்ப ரொம்ப விசேஷமான தரிசனம் அந்த தரிசனம். எல்லா சிவன் கோவில்லையுமே அன்னைக்கு ரிஷபத்துல சுவாமி எழுந்தருளி ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்தை வலமாக வருவார். அதி அற்புதமான காட்சி. அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு கோவிலே கொடுக்குற பிரசாதம் வாங்கி நீங்க விரதம் விடலாம். இல்ல கோவில்ல எனக்கு பிரசாதம் கிடைக்கலமா அப்படின்னா வீட்டுல போய் நீங்க எளிமையான உணவுகள் எடுத்துட்டு உங்க விரதத்தை விட்டலாம். பிரதோஷத்தன்னைக்கு கண்டிப்பா செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா சுவாமிக்கு 2 வில்வ அர்ச்சனை, சிவாய நம அப்படிங்கிற நாமா, இதை ரெண்டை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சிவபெருமானுக்கு நம்மளால என்ன முடியுதோ அந்த கூட கூடையா பூ வாங்கிட்டு போய் போடணும்னு இல்லை, ரெண்டே ரெண்டு வில்வ இலை அன்னைக்கு சுவாமிக்கு அர்ச்சனை கொடுக்கலாம். அதே மாதிரி நாம அன்றைக்கு சிவாய நம அப்படிங்கிற நாமம், நம சிவாய அப்படிங்கிற நாமம் எது நீங்க சொல்லி பழகி இருக்கிறீங்களோ அந்த நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதை நோக்கி நீங்கள் விரதம் இருக்கிறீர்களோ அதற்காக இந்த நோக்கம் நிறைவேறணும், எனக்கு இந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே ரொம்ப அழகா அற்புதமா அன்றைய நாள்ல நம்முடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பிரதோஷ நாள்ல சிவன் கோயில வலம் வர்றதுக்கு ஒரு முறை இருக்கு. அதற்கு சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு பேரு. எப்படி நாம வலம் வரணும் அப்படின்னா நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். நந்தியை வழிபாடு பண்ணிட்டு உள்ள போய் சிவபெருமான வழிபாடு பண்றோம். வழிபாடு பண்ணிட்டு அப்படியே சுவாமியை வலமா போனோம்னா கோமுகை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணின தீர்த்தம். நிறைய பேரு கோமுகினா என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம் வெளியில வந்து கொட்டுற இடம், அதற்கு கோமுகி அப்படின்னு பேர். அந்த இடம் வரைக்கும் தான் அன்னைக்கு போகணும், அதை தாண்டி நாம போகக்கூடாது.
போயிட்டு மறுபடியும் போன வழியே திரும்பி வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணணும். இது மாதிரி 3 முறை நாம் வலம் வருவதற்கு சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு பேரு. இந்த மாதிரி சோமசூத்திர பிரதட்சண முறையில பிரதோஷத்தன்று நாம் சிவன் கோவில்ல வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னா கடன் அடையும், நினைத்த காரியம் நமக்கு நிறைவேறும், எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு கிட்டும். எந்த வகையான தோஷம் எனக்கு இதனால ரொம்ப பிரச்சனை, நீண்ட கால துன்பம், கடன், வறுமை, இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த பிரதோஷ விரதம் இருந்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத சிவபெருமான் தருவார். விரத காலத்துல என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டா எப்போதும் நான் சொல்ற மாதிரி சிவபுராணம் படிங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படின்னு சிவபெருமானை இருக்க பிடித்து இந்த பிரதோஷ விரதத்தை நாம் மேற்கொண்டு வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.